குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு குருவாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்க எனது அம்மா வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆதிசக்தி. அவங்க மூலியமாக பல நம்ம மூலியமாக நிறைய விஷயங்கள் அம்மா எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. குருவாக இருந்து வழிநடத்திட்டு இருக்காங்க. பல குருமார்களை சந்திக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக என்னென்னா, இந்த கலியுக வாழ்க்கை சிறப்பாக இல்லை. சிறப்பாக இல்லாதனால தான் இப்போ மலையனூர் நோக்கி மக்கள் எக்கச்சக்கமாக வந்து வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த இடமே வந்து மயான காளியாக சுடுகாட்டு காளியாக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் இங்கே வந்து போனால் நிறைய துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க வந்து அம்மா வந்து இருந்துட்டுருக்காங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப- படைக்கும் போதே அது கிரகங்கள் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி நம்ம அந்த ஒரு அனுபவிப்புக்கு தான் வந்திருப்போம். முற்பிறவியில் செய்த பயன் வந்து இப்போ இந்த பிறவியில் வந்து நம்ம அனுபவிச்சே தீரணும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்க வந்து அந்த கோயில்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போராட்டம் தான் வாழ்க்கையே போயிட்டுருக்கு. வாழ்க்கையே வாழலாமா வேணாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தான் நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்காங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்ச்சி, எதிர்கால சூழ்ச்சிகள், நம்மளை சுற்றி நடக்கின்ற அமானுஷ்ய சக்திகள் இதன் மூலியமாக இயக்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைக்குது. முன்பின் நம்ம போன ஜென்மத்தில் என்ன கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம் அதுதான் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு தான் நம்ம போவோம். இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவங்க பயன்படுத்திய ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா தேவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பழகி அந்த காலத்திலேயே மனிதர்கள் எந்த மாதிரிலாம் வருவாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்கும், அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு திருமூலராகட்டும் அகத்தியராகட்டும் எல்லாரும் வந்து அந்த அவங்களுடைய ஓலைச்சுவடியிலே எழுதியிருக்காங்க. இந்த சக்கரங்கள் பயன்படுத்தணும், இந்த மந்திரங்கள் பயன்படுத்தணும். இந்த மந்திரங்கள்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு சரி பெரிய மாற்றங்களை நம்ம நிகழ முடியும், நிகழ்த்த முடியும். ஏன்னா வந்து இந்த பூலோகத்தில் வந்து துஷ்ட சக்திகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து அமானுஷ்ய சக்திகளும் இருக்குது. நம்ம கூட வந்து வழிநடத்துது. அந்த இறையருளை நம்ம பயன்படுத்தினா நிச்சயமாக அந்த கலியுக வாழ்க்கை சிறப்பாக போகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்பதே ஒரு விரக்தியாக இருந்துகிட்ருக்கு. வாழலாமா வேணாமா, இந்த வாழ்க்கையை நம்ம இப்படி நடந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி உணரும் போது தான் நம்ம வந்து இறையருளை சேர்ந்து நடப்போம். ஒரு கஷ்டங்கள் தொடர்ச்சியாக வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அம்மா வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிறத உணர்வோம். இல்லைன்னு சொன்னால் இது சாமியே வந்து நம்ம பொருட்படுத்த மாட்டோம். கஷ்டம் இல்லைன்னா யாருக்குமே மனிதனாக பிறந்த எவருக்குமே கஷ்டம் இல்லைன்னு சொன்னால் சாமியை வணங்குவாங்களா? வணங்க மாட்டாங்க.
கஷ்டங்களை கொடுக்கும்போது தான் அந்த சாமியை நோக்கி நம்ம பயணிப்போம். பயணிக்கும் போது நல்ல மாற்றங்களை தருவாங்க. மாற்றங்கள் தரும்போது தான் நமக்கு வந்து இறையருளோடு பயணிக்கும் போது நிறைய மாற்றத்தை சந்தித்தேன். அதாவது கவியரசர் கண்ணதாசன் சொல்கிறார். அவரே வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சாமி இல்லை அப்படிங்கிற ஒரு கோஷ்டியை சேர்ந்தவர் தான். அந்த மாதிரி இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ச சில சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தான் கண்ணதாசன் வந்து ஒரு பிரச்சனையில் ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவான்ற நிலைமையில் இருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர் போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு திரும்ப விபூதி வைங்க, வச்சிங்கன்னா சரியாகிடும்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாங்க. அப்போ காஞ்சி பெரியவர் சொல்லும் போது, ஐயோ அவர் நாத்திகனாச்சே கண்ணதாசன், இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டானே, பரவாயில்ல நீங்கள் எடுத்துன்னு போய் வைங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து அவர் அந்தளவுக்கு பேசினவர் நாத்திகன் வந்து அந்தளவுக்கு பேசியிருந்தவர். போய் திணறு வச்ச உடனே என்னாச்சுன்னா அவருக்கு நாள் பட நாள் பட அது குணமாகி அதுக்கப்புறம் வந்தார். வந்த பிறகு யார் இதுதான் செஞ்சிருக்கும்போது காஞ்சி பெரியவர் தான் அப்படின்னும் போது அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறார், மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ண தப்புக்கு வந்து மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா வந்து நான் நாத்திகனாக தான் சுற்றி இருந்தேன், எனக்கு வந்து இந்த சாமி இதெல்லாம் தெரியாமல் தான் இருந்தது, இப்போ தான் நான் உணர்ந்தேன் நான். ஏன்னா மறு பிறவி எடுக்கிறார், பிறவி எடுக்கும் போது தான் இதுக்கு மேலே வந்து நான் சாமியை வந்து நம்புகிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த இந்து ம மதம் அப்படிங்கிற ஒரு இதுவே எழுதுறார். எல்லாருமே உணர்வங்க தான், யாருமே உணராதவங்க யாரும் இல்லை. ஏன்னா இந்த கலியுகம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே அமானுஷ்ய சக்திகள், கெட்ட சக்திகளை நம்மளை வழி நடத்திட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வெளிவரணும்னா இந்த மந்திரங்கள் சக்கரங்கள் எல்லாமே தேவை. இன்றைக்கி வந்து மந்திரங்கள் தெரியாமல் நிறைய பேர் சக்கரங்கள் போட தெரியாமல் நிறைய பேர் இருந்துகிட்ருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் இறைவனுக்காக ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்தவொடனே நம்மளுடைய பிரச்சனை என்ன நினச்சி அதுக்காக சக்கரங்கள் வழிபாட்டு முறைகள்லாம் கடைபிடிங்க. மந்திரத்துக்குள்ளே வாங்க. மந்திரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அத்தனை சக்திகளும் நமக்குள்ளே வந்து வழி நடத்தும். உடற்கட்டு மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரங்களும் சித்தர்கள்லாம் வந்து உட்காந்தாங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தான் உட்காருவாங்களாம். அந்த மந்திரத்தை சொல்லும் போதே வந்து அவங்க ஈ எறும்பு கூட தொடாதான், அந்த மாதிரி இருக்குது. அதனால் மந்திர வழிபாட்டுக்குள்ளே வாங்க. நிறைய மந்திரங்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம், கொடுக்க போகிறோம். இதுக்கு மேலேயும் வந்து நல்லதுக்காக பயன்படுத்துறதுக்காக தான் கொடுக்க போகிறேன். அதை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறா கூட நம்ம மேலே வண்டி வந்து நம்ம மேலே விழாது. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் மயிரில் வந்து உயிர் தப்பினோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும், ஒரு மிராக்கெல்லாம் நடக்கும். ஏன்னா எனக்கு ஏற்பட்ட சம்பவங்கள் தான் வந்து நான் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஓட்டிகிட்டு போகிறேன், பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. எனக்கு ஒரு சின்ன கீறல் கூட வரலை, கீறல் இல்லை, ஆனால் வண்டிக்கு மட்டும் டேமேஜ் ஆச்சு. எனக்கு கீறல் எந்த கீறலும் வரல. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அம்மா வந்து நமக்கு வழி நடத்துகிறாங்கன்றதை நான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்குள்ள அம்மாவாக இருந்து எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அத்தனையும் நான் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்கேன். என்னை வந்து பாருங்கள், ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் கஷ்டங்கள் பிரச்சனை தொடர்ந்து தொந்தரவுகளாக இருக்கட்டும், ஏன்னா நீங்கள் என்ன தொழில் செய்யலான்றதில் ஜாதகங்கள் நிர்ணயிக்க, கிரகங்கள் நிர்ணயிக்குது. நீ இந்த தொழில் செஞ்சால் தான் ஜெயிப்புன்ற மாதிரி நம்ம படைக்கும் போதே இதுக்காக தான் வந்திருக்கிறோன்றது எல்லாமே ஜாதகத்திலேயே நமக்கு காட்டிகிட்டு இருக்குது. அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம முதலாளி ஸ்தானம் இருக்குதா, தொழிலாளி ஸ்தானம் இருக்குதா, நம்ம கூலி வேலைக்கு போகிறோமா, எல்லாமே வந்து கிரகங்கள் தான் முடிவு பண்ணும். வாட்ச்மேன் வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டை ஆசைப்படுவாங்க.
ஒரு பொட்டி கடை வைக்கிறவர் பார்த்தோன்னா பெரிய மளிகை ஜென்ரல் ஸ்டோர் பெருசாக ஆசை ஆசை ஆசைப்பட்டு அதை ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா திவால் ஆகிடும். இதெல்லாம் இருக்குதா இல்லையா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கரு வந்து எந்த சின்ன கருவா இல்லை பெரிய கருவா, அதாவது ஆலமரமா இல்லை அரச மரமா இல்லை வேப்ப மரமா இல்லை அந்த முருங்கை மரமா, எந்த மரத்தோட இனத்தை சேர்ந்தவங்க நம்ம அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சியை நினச்சி அதுக்கு தகுந்த சந்தோஷங்கள் பட்டு நம்ம வாழ்க்கை நடத்தலாம். ஏன்னா பத்தாயிரம் தான் உன்னுடைய வருமானம் வரும்னா நீ ஒரு லட்சம் அளவுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கிற பணமும் போயிடும். அதனால் வந்து நமக்கு பிரம்மன் நமக்கு படைக்கும் போதே இதுதான் நீ உனக்கு இதுதான் கிடைக்க போகுதுங்கிறது நமக்கு எல்லாமே கொடுத்துருக்குது. அது ஜாதகத்திலேயே வந்து தெரியும். அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் நடத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வருமானத்தை பெ பெருக்குங்க. நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வரலாம். எப்போ வேணாலும் வரலாம். வரும்போது ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுவாங்க. நான் ரெண்டு மணிக்கு மேலே தான் ஜாதகங்கள்லாம் பார்க்கறது. ரெண்டு மணிக்கு மேலே தான் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் பார்க்குறது வந்து பரிகாரங்கள் தான் மெயினாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை கோளாறு இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து பரிகாரத்து மூலிமா நிரந்தர தீர்வு கொடுத்துட்ருக்கோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுலேருந்து விடுதலை ஆகிடுவாங்க. ஒரு கெட்ட சக்தி மூலிமா விடுதலை ஆகிட்டு மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க. அதுக்காக தான் ஜாதகங்கள் நாங்கள் படிச்சுட்டு இருக்கிறது காரணமே. அதனால் அவங்களுக்கு குறித்து கொடுத்து தொழிலில் வெற்றி அடைகிறதுக்கு பல வழிகள் நம்ம சூட்சமத்தை சொல்லித்தரோம். அதனால் பரிகாரத்தோடு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள், ஏன்னா அம்மாவோட எல்லையில் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இல்லாதவங்க மோசமான நிலைமையில் இருந்துகிட்ருக்கோம். நமக்கு வந்து தொழிலில் தடை, திருமணத்தை தடை, வாழ்க்கையே ஒரு போராட்டம், வாழ்க்கையில் வந்து வெற்றியே கிடைக்கலன்றவங்க அம்மா கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம், ஒரு அதாவது ஒரு பரிகாரங்கள் பண்ணிட்டு போங்க. நிச்சயமாக அம்மா வந்து வழிவிடுவாங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோடய ஆஃபீஸ் இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கோயிலுக்கு போகிற வழியிலே என்னோடய ஆஃபீஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.